மகிழ்ச்சி ராசிபலன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். ரிஷப ராசிக்கு மாசி மாத பலன்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தேதி பிப்ரவரி பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மார்ச் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை. மாசி மாதம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு புதிய முன்னேற்றங்கள், நிதியில் வளர்ச்சி, உறவுகளில் சமரசம் ஆகியவை முக்கியமாக இருக்கும். வேலை, தொழில், உடல்நலம் ஆகியவற்றில் கவனம் செலுத்தினால் நல்ல பலன் கிடைக்கும். பொது பலன்கள். வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் காத்திருக்கின்றன. உழைப்புக்கு உகந்த பலன் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் சற்றே சிரமம் ஏற்பட்டாலும் அதனை சமரசமாக சமாளிக்கலாம். ஆன்மீக ரீதியாக வளர்ச்சி காணும் மாதம். தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டிய நேரம். பணியியல் மற்றும் தொழில் உத்தியோகத்தில் வேலை செய்யும் இடத்தில் புதிய பொறுப்புகள் வரலாம். உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். பணியில் சிறப்பு அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலை மாற்றம் செய்ய விரும்புவோருக்கு சாதகமான காலம். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். போட்டியாளர்களை சந்திக்க தைரியமாக இருக்க வேண்டும். முதலீடுகள் செய்வதற்கு நல்ல காலம். பொருளாதாரம். வருமானம் அதிகரிக்கும், செலவுகளும் கட்டுப்படுத்தலாம். கடன்கள் தீரும், சேமிப்பில் அதிக கவனம் செலுத்தவும். சொத்து வாங்க, விற்பனை செய்வதற்கு நல்ல நேரம். புதிய முதலீடுகள் லாபம் தரும். காதல் மற்றும் திருமணம். காதல் மற்றும் திருமண உறவில் சில முரண்பாடுகள் இருக்கலாம், அவற்றை சமரசமாக தீர்ப்பதே சிறந்தது. மிதமான முறையில் உறவுகளை பராமரிக்கவும். ஒற்றையர்களுக்கு நல்ல திருமண வாய்ப்புகள் வரும். கணவன் மனைவிக்குள் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், கவனமாக இருப்பது நல்லது. ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை. மன அழுத்தம் அதிகரிக்கலாம். உணவு பழக்கங்களை சரியாக வைத்துக்கொள்ளவும். உடல் சோர்வு மற்றும் இரத்த அழுத்தத்தை கவனிக்க வேண்டும். தினசரி நடைபயிற்சி மற்றும் தியானம் பயனளிக்கும். பரிகாரம். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடு செய்யவும். சிவன் கோவிலில் அபிஷேகம் செய்து நிவேதனம் அளிக்கவும். ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வது நன்மை தரும். தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு செய்யவும். வியாழக்கிழமை சிறப்பு. மொத்தத்தில் மாசி மாதம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம், நிதியில் மேம்பாடு, குடும்பத்தில் சிறு சிக்கல்கள், ஆரோக்கியத்தில் கவனம் போன்ற சூழ்நிலைகள் இருக்கும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெற பொறுமையாக செயல்படுங்கள். உங்கள் எதிர்பார்ப்புகள் விரைவில் நிறைவேறும். இந்த வீடியோவிற்கு லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யவும் மற்றும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நாங்கள் போடும் பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, மகிழ்ச்சியாக இருங்கள்.